வணக்கம். எல்லா டிவி, எஃப்எம் சிஇஓ ஓனர்களுக்கு ஒரு வேண்டுகோள். 30 வருடங்களாக இந்த தமிழ் சினிமாவில் நான் பயணிச்சிட்ருக்கேன். நான் எப்போ என் வண்டியில் காரில் போனாலும் சரி, எங்கே ரூமில் போனாலும் ஒரு எஃப்எம் விடாமல் காரில் கேட்பேன். அதே போல் டிவி சேனல்ஸ் வந்து ஒன்றை கூட விடாமல் அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருப்போம். இதில் என்னென்னா, நான் வந்து ஒரு 30 வருடமாக எந்த பாடல்களை பார்க்குறேனோ அந்த பாடல்களையும் அந்த திரைப்படத்தினுடைய கிளிப்பிங்ஸ் தான் மாறி மாறி வந்துட்டுருக்கு. இதில் வந்து சிறு முதலீட்டு படங்களுடைய நல்ல நல்ல கண்டென்ட் இருக்குது. மைட் பி அந்த படங்கள் சின்ன ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னு வாங்காமல் போயிருக்கலாம். பட் அதனுடைய பாடல்கள், அதனுடைய சீன்ஸு, அதனுடைய காமெடி, அதில் நடித்தவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி பெரிய காமெடியானா பெரிய கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக அப்படிலாம் மாறி இருக்காங்க. ஸோ அன்பு சகோதரர்களே, நீங்கள் வந்து சிறு முதலீட்டு படங்களுடைய பாடல்களை இந்த எஃப்எம்மில் பார்த்தா எம்எஸ் ஐயாது, இளையராஜா சாருது, இது மாதிரி ஏஆர் ரஹ்மான் ஹிட்டான ஒரு சில பாடல்கள் மீண்டும் மீண்டும் அதை தான் கேட்டுட்ருக்கோம். சில நேரம் நமக்கு வந்து அதை இப்போ கேட்ட எவ்வளோ வாட்டி நான் கேட்க முடியும்னு நம்ம மாற்ற வேண்டியதாக இருக்குது. அதே சிறு முதலீட்டு படங்களுடைய கேட்கப்படாத பாடல்கள் லட்சக்கணக்கில் இருக்குது. அந்த பாடல்களையும் வந்து நீங்கள் வந்து எஃப்எம்மில் ஒளிபரப்பணும். அந்த படத்தினுடைய கிளிப்பிங்ஸையும் சாங்ஸையும் நீங்கள் எல்லா சேனல்களையும் போடணுன்றது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். உங்கள் Guinness Babu Ganesh.